ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ பிரிட்ஜுக்கு கீழே வேறு தண்ணி விற்குதே. நம்ம வண்டி போய்க்கும், ஒரு முழங்கால் தண்ணி தான் இருக்குங்க, போய்க்கும். ரயில்வே பிரிட்ஜு மழை காலத்துல எல்லாம் பார்த்துங்க. நேற்று செம்ம மழை பெஞ்சிருக்கும் போல. இந்த எந்த இடம்னா காரமடை சைடுங்க, கோயம்புத்தூர். கொஞ்சம் ஷார்ட்கட்டில் வரலாம்னு சொல்லி போட்டு வந்தேன், கரெக்டாக மழை வந்து தண்ணி வந்துருச்சு. ஐயோ, பைக்கார் வேறு ஒரு தூரத்தில் நிற்கிறாரு.
நேற்று செம்ம மழை பெஞ்சிருக்குதுங்க.
ஒரு பைக் என்னாச்சு, ஆஃப் ஆயிடுச்சு போலயே.
பாருங்க, இங்கே ஏதோ மோட்டர் ரிப்பேர் போல், தண்ணி எடுத்து விட முடியல போல்.
நம்ம வண்டி வேறு, நம்ம வண்டி போகிறக்கே அந்த தண்ணி அலை பாருங்க எவ்வளோ தூரம் போகுதுன்னு, கடல் மாதிரி.
அந்த தண்ணிக்குள்ளேயே நம்ம விட்டு வந்தாச்சுங்க. சும்மா ஒரு முழங்கால் தண்ணி தான் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அண்ணன் வேறு ஸ்கூட்டி விட்டு ஆஃப் பண்ணிட்டாரு, வெறுத்து போய் தம் அடிச்சுட்டு இருக்கிறாருங்க.
அண்ணன் வேறு தம் அடிச்சு நின்றுட்டுருக்காரா? தள்ளிட்டு வந்து டென்ஷன் இருப்பார் போல, தம் அடிச்சு நின்றுட்டுருக்கிறாரு.
நிறுத்தி கேட்டோம்னா அவ்வளோதான், சண்டைக்கு வந்துடுவார். அதனால் அப்படியே நம்ம மெதுவாக மேலே போய் டிப்பர் வேறு பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
அப்படியே மேலே மெதுவாக போனோம்னா டிப்பர் வேறு நிற்கிது. நான் டிப்பர்னா எடுங்கண்ணா, மேட்டில் ஏறி வந்துட்டுருக்குறேண்ணா.
என்னாச்சுன்னு தெரியல. ஐயோ போஸ்ட் வேறு இருக்குது, நம்ம வண்டி போகுமா போகாதான்னு தெரியலையே.
ஐயோ, ஏதோ செடியெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க.
நம்ம வண்டி போய்க்குங்க, கரெக்டாக இருக்கும்.
டிப்பர் பிரேக் டவுனா? இந்த போஸ்ட்டு கட்டையே பிரேக் டவுன் ஆயிடுச்சு பாருங்கள். பரவாயில்ல, நம்ம வண்டி போய்க்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படியே மெதுவாக போய்க்கலாம். ஏதோ இடம் இருந்ததே, இல்லைன்னா மறுபடியும் தண்ணியில் ரிவர்ஸ் போய் எல்லாம் திருப்பிட்டு வரணும், போய் சுற்றி போய் வரணுங்க. அப்புறம் நல்ல வேளை தப்பிச்சேன். வண்டி வண்டி போய்க்கும். இடமெல்லாம் பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணுறாங்க, நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியா தானே காரமடை சைடெல்லாம்.